இன்றைக்கி சமையல் வீடியோவில் வெந்தயக்கீரை குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். திக்கான வெந்தயக்கீரை குழம்பு ருசியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. குக்கர் வச்சுக்கலாங்க. அடுப்பில் குக்கர் வச்சு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். அடுத்து சின்ன வெங்காயம் தான் ஒரு 10 சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கிறேன். ஒரு 4 வரமிளகாய் சேர்த்திக்கிறேன். சேர்த்தி வணக்கிக்கிறேன். கலர் மாறட்டும். நல்லா வெங்காய கலர்லாம் நல்லா மாறி வரட்டும். தீ கம்மியாக வச்சு எரிச்சிக்கலாம். தக்காளி 2 பழுத்த தக்காளியை சேர்த்திக்கிறேன். பெரிய சைஸாக இருந்தால் ஒரு தக்காளி கரெக்டாக இருக்கும். சின்ன தக்காளியாக இருக்கிறனால 2 தக்காளி சேர்த்திக்கிறேன். பூண்டு ஒரு 10 பல் பூண்டாட்டம் பெரிய சைஸில் தொளிச்சு சேர்த்திக்கிறேன். பெருவெட்டாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் சேர்த்து நல்லா வணக்கிக்கல. நல்லா வணங்கட்டும். அடுத்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்திக்கிறேன். அரை ஸ்பூன் ஆட்டம் சேர்த்திக்கிறேன். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். உப்பு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்திக்கலாம். அடுத்து வெந்தயக்கீரை தான் ஒரு கட்டு வெந்தயக்கீரை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்திக்கிறேன். சேர்த்தி நல்லா கிளறி விட்டுக்கிறேன். நல்லா வணங்கட்டும். வணங்கி வரட்டும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு கைப்பிடி அளவு பருப்பு எடுத்து தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதனால் பருப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதையும் சேர்த்திக்கிறேன். சேர்த்தி நல்லா கலக்கி விட்டுக்கலாம். ஒரு கிளறி கிளறி ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். வெந்தயக்கீரை ஏதோ ஒரு வகையில் வாரத்தில் ஒரு முறை சாப்பிட்டா ரொம்ப நல்லது. உடம்புல இருக்க சூடெல்லாம் தணியும். இந்த வெயில் காலத்தில் வெந்தயக்கீரை சேர்த்திக்கலாம். குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டுக்கலாம். நல்லா பருப்பு வெந்து வந்துருச்சு பாருங்கள். பருப்பு கீரையெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. மற்ற வச்சு அப்படியே கரைஞ்சிக்கிறேன். சூடாக இருக்கும் போதே நல்லா கடைஞ்சால் பருப்பு நல்லா கீரையெல்லாம் நல்லா கடைஞ்சி நல்லா நைஸாக வரும். நம்மளுக்கு எந்த மாதிரி கடையணுமோ அந்த அளவுக்கு நம்ம கடைஞ்சி எடுத்துக்கலாம். சூடாக இருக்கும்போது கடைஞ்சால் தான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா கடைஞ்சாச்சு. எனக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். பாருங்கள், வெந்தயக்கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாதத்தில் போட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். வாரத்தில் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். உடம்பு குளிர்ச்சியை தணிக்கும். வெந்தயக்கீரை குழம்பு உங்கள் வீட்லேயும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள்.